வணக்கம், நான் அருண் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பர்ஸ் வலையொலியில் வருகின்ற காணொளி. Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் முப்பத்தி ஏழு. வருவிசை வீரன் போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்க அவன் முன்னே சந்திரபானுடைய தலை உருண்டு ஓரிடத்தில் வந்து நின்றது. அடுத்த கணம் மேஜையில் அமர்ந்து கொண்டிருந்த உருவத்தை அனைவரும் பார்க்க தலையில்லாமல் அது அமர்ந்து கொண்டிருந்தது. இரண்டு கால்கள் மட்டும் தரையை மெல்ல மெல்ல தேய்த்து கொண்டே இருந்தது. வருவிசை வீரன் இவ்வாறு செய்வான் என்று அங்கு யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஏன், அவனுடைய உயிருக்கு உயிரான நண்பனான வீரபாண்டியன் கூட எண்ணவில்லை. அங்கு மயான அமைதி சூழ்ந்திருந்தது. சந்திரபானுடைய படையில் இருந்த வீரர்களுக்கு நடுக்கமே வந்துவிட்டது. நீ குழலன், கம்பன், கடம்பன் என்று அனைவரும் அதிர்ந்து போய் நின்றார்கள். வருவிசை வீரனுடைய வாளில் இருந்து செங்குருதி வடிய வடிய அந்த போர்க்களத்தில் இருந்த தணலில் அந்த செங்குருதி பட்டு மேலும் புகை வானை நோக்கி சென்றது. அப்போது இருந்த அந்த அமைதியை யார் கலைப்பார்கள் என்று அந்த காட்டுக்குள் இருந்த பறவைகள், விலங்குகள், பூச்சிகள் என்று அனைத்தும் காத்து கொண்டிருந்தது. வருவிசை வீரன் அனைவரையும் பார்த்துவிட்டு, இனி இந்த போருக்கு ஒரு பொருள் வரும் என்று கூற, அடுத்த கணம் நீக்குழலன் எதுவும் பேசாமல் பின்னடைந்தான். கடம்பன், ஏய், போருக்கு பொருளாடா? இந்த போருக்கு மாபெரும் மற்றொரு போர் வரப்போகிறது. பார்த்துக் கொள்ளலாம். பார்த்துக் கொள்ளப் போகிறாயா? எப்படி பார்த்துக் கொள்வாய்? பாண்டிய அரசர் போரே வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். இந்த இந்த சந்திரபானுவை சிறைப்பிடித்ததே நாம் பாண்டிய அரசரிடம் என்ன கூறப்போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று சிந்தனையில் இருந்தோம். நீ குழலனும் அந்த ஒரு அதிர்ச்சியில் தான் உன்னிடம் இதையெல்லாம் கேட்டான். ஆனால் நீ என்னவென்றால் சந்திரபானுவை கொன்றே விட்டாய். அரசர்களை போரில் கொல்வது நமக்கு என்ன புதிதா? ஐயோ, மற்ற போர்க்களத்தை போல் அல்ல இந்த போர்க்களம். வருவிசை வீரா, உனக்கு புரிகிறதா இல்லையா? மற்ற போர்க்களத்தில் அரசருடைய அனுமதியை பெற்று நாம் போர்க்களத்தில் நிற்போமடா. இப்போது யாரை கேட்டு போர் தொடுத்தீர்கள் என்று பாண்டிய அரசன் கேட்டால் என்னடா செய்வது? சந்திரபானு கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் உண்மை. அரசருக்கே மரியாதை இல்லாமல் பாண்டிய தேசத்தின் வீரர்கள் செயல்படுவார்களா என்று இந்த தகவல் மட்டும் வெளி தேசங்களுக்கு சென்றால் அவ்வளவுதான், நமது அரசருக்குத்தான் இழுக்கு. இதெல்லாம் உனக்கு. ஐயோ வீரபாண்டியனே, இப்போது நாம் என்ன செய்ய? அடுத்த கணம் வீரபாண்டியனும் என்ன செய்வது ஏது சொல்வது என்று தெரியாமல் நின்றான். அவன் மௌனமாக இருப்பதை பார்த்த வருவிசை வீரன் சற்று ஆச்சரியத்துடன் வீரபாண்டியனை பார்த்தான். அப்போதுதான் வருவிசை வீரன் அவனும் சற்று சிந்தித்து பார்த்தான். தான் மாபெரும் தவறை செய்துவிட்டோமோ என்று அவனுக்குள் ஒரு கேள்வியும் வந்தது. இதுவரை தான் என்ன செய்தாலும் அவனுடைய நண்பனான வீரபாண்டியன் எப்போதும் அவன் பக்கம் இருப்பவன். இந்த விடயத்திற்கு பிறகு மௌனம் காத்துக் கொண்டிருப்பது வருவிசை வீரனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக அங்கிருந்தது. வீரபாண்டியா என்று வருவிசை வீரன் அழைக்க வீரபாண்டியனும் வருவிசை வீரனை பார்த்தான். நான் செய்தது சரிதானே என்று கேட்க வீரபாண்டியன், நீ கொள்ளுதா கடம்பா கம்பா கூறுங்கள், சந்திரபானுடைய வீரர்களை கைது செய்யுங்கள், ஒருவன் கூட தப்பக்கூடாது. ஆம், உத்தரவு. அடுத்த கணம் மற்ற வீரர்களை எல்லாம் கைது செய்ய சந்திரபானுடைய உடலையும் சிலர் தூக்கிக் கொண்டு சென்றார்கள். அதே மற்றொரு முனையில் கப்பலும் வந்து இலங்கையின் வடக்கு பகுதியில் நின்றது. கப்பலை விட்டு இறங்கிய சுந்தரபாண்டியன் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் கப்பல்கள், படகுகள், குதிரைகள் என்று அனைத்தையும் பார்த்தவன், போருக்கு தேவையான அனைத்து விடயங்களும் இங்கிருக்கிறது. போர் நடந்ததோ? வாருங்கள் வாருங்கள் அரசே, உங்களுக்கு தகவல் கொடுக்க படை தளபதிகளும் தங்களுடைய தம்பியும் வந்து விடுவார்கள். கேள்வியை கேட்டேன், அந்த கேள்விக்கு உன்னால் பதிலளிக்க முடியவில்லையா? அரசே, என்ன கேள்வி? போர் நடந்ததா என்று கேட்டேன். நான் நான் இங்கேதான் இருந்தேன். அந்த புறம் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. தெரிகிறது, போர் நடந்திருக்கிறது என்று தெல்ல தெளிவென தெரிகிறது. ம் வா. அரசே, ஏன் பதற்றம்? ஒன்றுமில்லை அரசே. அடுத்த கணம் ஆங்காங்கே நின்று கொண்டிருந்த பாண்டிய வீரர்கள் அனைவரும் சுந்தர பாண்டியனை பார்த்து நடுநடுங்கி போனார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் சுந்தர பாண்டியனுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஏன் இப்படி அச்சப்படுகிறார்கள்? வீரர்கள் தானா இவர்கள் அனைவரும்? ஆ அமைச்சரே, அப் அரசே, என்ன முக்கிய தளபதிகள் என்று யாருமே இல்லை இங்கு. ஆ இதோ விசாரித்து விட்டு வருகிறேன், விரைந்து செயல்படுங்கள். ஆ இதோ. அடுத்த கணம் அமைச்சர் உள்ளே சென்று, ஆ கடம்பா கம்பா, அமைச்சரே எப்போது வந்தீர்கள்? இப்போதுதான் வந்தோம். கடற்கரையோரமாக அரசர் நின்று கொண்டிருக்கிறார். அரசரை வரவேற்க கூட ஒரு தளபதியும் அமைச்சரும் இல்லை. இல்லை, இங்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்ன, நீங்கள் இருவரும் இங்கே இருக்க வேண்டியதுதானே? நீ கொள்ளலாம், நீ அங்கிருக்க வேண்டியதானே? அது அது வந்து என்ன ஆயிற்று? அடுத்த கணம் வீரபாண்டியன் முன் வந்து நிற்க, ஆ வணங்குகிறேன் இளவரசே.
அண்ணன் எங்கே? ஆ, கடற்கரையோரமாக நின்று கொண்டிருக்கிறார். ஆம், சரி, அதோ அவரே வந்து விட்டார். அடுத்த கணம் அனைவரும் அதிர்ந்து போய் சுந்தரபாண்டியனை பார்க்க, ஏன் என்னை இப்படி பார்க்கிறீர்கள்? நான் வரும் தகவல் உங்களுக்கு கிடைக்கவில்லையா? பருந்தின் மூலியமாக செய்தி அனுப்பினேனே. இல்லை, வந்தது அண்ணா. அடுத்த கணம் சுந்தரபாண்டியன் வீரபாண்டியனை பார்க்க, வீரபாண்டியா அண்ணா, அண்ணனா? ஆ, சிறிது காலம் கொங்கு மண்டலத்தில் இருந்தாய் அல்லவா, அதுதான் மரியாதையெல்லாம் கூடியிருக்கிறதோ? அது அதுவும் அது அது சரி சரி. என்ன ஆயிற்று அனைவருக்கும்? என்னை பார்த்த அதிர்ச்சியா, அல்லது அரசர் வந்து விட்டாரே இப்போது நாம் என்ன பேசப் போகிறோம் என்று கவலையா? ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லை. உம் அடுத்த கணம் அங்கு வருவிசை வீரன் வந்து நிற்க, வந்துவிட்டார் கதாநாயகன். எப்படியடா இருக்கிறாய்? ஆ, நலம்தான் அரசே. அரசேவா? என்ன ஆயிற்று அனைவருக்கும்? இவன் என்ன என்னை அரசன் என்று அழைக்கிறான் முதன் முறையாக? ஆ, சரி சரி, போருக்கு அனைவரும் ஆயத்தமாய்க் கொண்டிருக்கிறீர்களோ? ஆ, இதோ பாருங்கள், போரெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். சந்திரபானுவிடம் பேச்சுவார்த்தை நடத்த நீங்கள் தயார் செய்யுங்கள். வீரபாண்டியா, சில வருடங்களாகவே நீ போர்க்களத்திலேயே வசித்து வந்து விட்டாய். ஆகையால் தான் நேரடியாக கொங்கு மண்டலத்தில் போர் முடிந்த பிறகு இங்கு வந்து இறங்கிவிட்டாய். இங்கும் போர் துவங்குவதற்கான வேலைகளையும் ஆரம்பித்து விட்டாய். கடற்கரையோரமாக கண்டேன் அத்தனை குதிரைகளும் அத்தனை கப்பல்களும் அத்தனை ஆயுதங்களும். உம் முதலில் உன்னை கூட்டிக் கொண்டு சென்று அடுத்தபடியாக உனது திருமண பேச்சை தான் எடுக்க வேண்டும். இப்படியே இருந்தால் பிறகு சரிப்பட்டு வராது. அண்ணா. ம், சரி சரி. என்ன வருவிசை வீரா, உனது நண்பனுக்கு பெண்ணை பார்த்து விடலாமா? அடுத்த கணம் வருவிசை வீரனும் எதுவும் பேசாமல் நிற்க, என்ன என்ன ஆயிற்று? நீ கொள்ளலாம். அரசே, என் என்ன பதற்றம்? ஒன்றுமில்லை அரசே. என்ன ஆயிற்று? அந்த சந்திரபானு ஏதேனும் வம்பிழுத்தானா? அது வந்து ம் ஒரு சில தகவல்கள் ஒற்றன் மூலியமாக வந்தது. அவன் சற்று அதிகமாக தான் செய்திருக்கிறான். மேலும் வருவிசை வீரா, நீ அவனை உதைத்து விட்டாயாம்? அது அது வந்து ஆ சரியான செயலைத்தான் நீ செய்திருக்கிறாய். எப்படி நமது மீன் கொடி சாவக தேசத்தின் கொடியை விட கீழ் பறக்க வேண்டுமா? எனது தம்பி வீரபாண்டியன் இருந்திருந்தால் அப்போதே அவனுடைய தலையை கொய்திருப்பான். பரவாயில்லை வருவிசை வீரா, அவனுடைய மார்பில் எட்டி உதைத்து அவனுக்கு ஒரு பாடத்தை கற்பித்தாய் பார். அங்கு நிற்கிறாய் நீ, சிறப்பாக செயல்பட்டாய். சுந்தரபாண்டியரே. ஆ, இப்போதுதான் வருவிசை வீரன் வெளியே வருகிறான். என்னை எப்போதும் இவன் இப்படித்தான் கூறுவான். ம், சுந்தரபாண்டியன் தான். கூறு என்னவென்று. நான் சந்திரபானுவை எட்டி உதைத்தது ஆ, தகவல் வந்தது. அதில் அவன் மிகப்பெரிய ஒரு கோபம் அடைந்தான். போர் துவங்குவதற்கு கூட தயாராகுவான் என்று தகவல் வந்தது. அதுதான் அவன் தொடுத்தாலும், அதாவது அவன் போர் தொடுத்தாலும் நீங்கள் போர் செய்ய வேண்டாம் என்று பருந்தின் மூலியமாக செய்தி அனுப்பினேன். பருந்து வந்தது அல்லவா? பருந்து வந்தது, செய்தியும் வந்தது. ம், நல்ல வேளை, விரைவாக பருந்து வந்தது. சுந்தரபாண்டியரே, என்ன வருவிசை வீரா? நான் உங்களிடம் ஒரு விடயத்தை கூற வேண்டும். நீ எதுவும் பேச வேண்டாம், அமைதியாக இரு. நீ இரு வீரா, நான் கூறுகிறேன். வேண்டாம் என்று கூறுகிறேன் அல்லவா? இல்லை வீரபாண்டியா, நான் கூறியே ஆக வேண்டும். எப்போதும் அவசரம் தானா உனக்கு? வாயை மூடிவிட்டு இரு. சுந்தரபாண்டியரிடம் எதை பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ அமைதியாக இரு. போதும். எனக்காக நீ எதற்காக நீ அமைதி காத்துக் கொண்டிருக்க வேண்டும்? அனைவரும் உன்னை கேள்வி கேட்கவா? ஒருபோதும் அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நானே பேசுகிறேன், ஒன்றும் தேவையில்லை. நீ கூடலாம், அவனை அழைத்துக் கொண்டு செல். ஏய், கையை வைத்தால் பிறகு கையை உடைத்து விடுவேன். இதை பார் வீரபாண்டியா, நடந்ததை நான் கூறுகிறேன். ஒன்றும் தேவையில்லை. நீ முதலில் இங்கிருந்து போ. முடியாது, நான் கூறத்தான் செய்வேன். வருவிசை வீரா, ஏய் நிறுத்துங்கள். அடுத்த கணம் வீரபாண்டியனும் வருவிசை வீரனும் அமைதியாக, கம்பா, அரசே, என்ன நடந்தது? போர் நடந்தது. ம், துவங்கி விட்டீர்களா போர்க்களத்தை? படித்து படித்து எழுதினேனடா. யார் துவங்கியது போர்க்களத்தை? வீரபாண்டியர். ம், போர்க்களம் எந்த கட்டத்தில் இருக்கிறது இப்போது? அவர்கள் பக்கமா அல்லது நமது பக்கமா? நமது பக்கம்தான். ம், சரி, இத்துடன் போரை நிறுத்திக் கொள்ளலாம் என்று செய்தி அனுப்பு. சந்திரபானுவை சந்திப்பதற்காக அனுமதியும் கேள். அவனிடம் நான் பேசுகிறேன். எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசிக்கொள்கிறேன். ம், போ. அரசே, அது வந்து என்ன, போர் முடிந்து விட்டது அரசே. முடிந்தே விட்டதா? ஆம் அரசே. ம், சந்திரபானுவை கைது செய்து விட்டீர்களா? அது அவமதிப்பான செயலாகுமடா. உங்களுக்கெல்லாம் சிந்தனையில் தமிழக மக்களுடைய நன்மையே இருக்காதா? பாவமடா, கடல் கடந்து சென்று குடும்பம் குழந்தைகள் என்று அனைத்தையும் விட்டுவிட்டு வியாபாரத்திற்காக சென்றவர்கள். அவர்கள் நிம்மதியாக தமிழகம் தாய் தேசம் திரும்ப வேண்டாமா? அங்கு இருப்பவர்கள் நிம்மதியாக இருப்பார்களா? சந்திரபானுவை இப்படி அவமதிப்பு செய்தால்? ஆ, இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் என்றால் சொல்லிக் கொடுக்கலாம். தலைக்கு மேல் வளர்ந்து விட்டீர்கள். ஒரு என்னத்தான் சொல்ல அரசே. ம், சந்திரபானு இறந்து விட்டார். அடுத்த கணம் சுந்தரபாண்டியன் கம்பனை உற்று நோக்க, என்ன என்ன கூறினாய்? சந்திரபானு இறந்து விட்டார். இறந்து விட்டானா? அவன் இறந்துதான் போர் நின்றதா? போர் நின்ற பிறகுதான் இறந்தார். அடுத்த கணம் கம்பனை பிடித்து சற்று முன்னுக்கிழுக்க, என்ன நடந்தது என்று கூறு. அரசே, சந்திரபானுவை கைது செய்து ஒரு மேஜையின் மீது அமர வைத்தோம். வீரபாண்டியர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் சந்திரபானுவோ, நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், உங்களால் என்னை எதுவும் செய்ய இயலாது, உங்களுடைய மக்கள் துன்பப்படுவார்கள், கடல் கடந்து வாழும் தமிழர்கள் துன்பப்படுவார்கள் என்று ஏதேதோ கதையை கூறிக்கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட வெற்றி பாண்டியர்களுக்கு வெற்றியே கிடையாது என்று அது இது என்று ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தான். வீரபாண்டியரை சற்று மரியாதை குறைவாக பேசினான். அவர் செய்த போருக்கு பயனே இல்லை, பொருளே இல்லை என்றெல்லாம் பேசினான். பொருள் இருக்கும் என்று வருவிசை வீரன் வாளை சுழற்றி விட்டான். சந்திரபானுடைய தலை மண்ணில் உருண்டது. அடுத்த கணம் கம்பனை வெட்ட சுந்தரபாண்டியன் வருவிசை வீரனை பார்த்தார். வருவிசை வீரனும் அமைதியாக சற்று தலையை குனிய, அடுத்த கணம் வீரபாண்டியனை பார்க்க, அண்ணா, அனைத்தும் கைமீறி போய்விட்டது. அடுத்த கணம் வருவிசை வீரன் வீரபாண்டியனை பார்க்க, என்ன வீரா கூறினாய்? கைமீறி போய்விட்டதா? அதற்கு என்ன பொருள்? நீ பேசாமல் நில். கைமீறி போய்விட்டது என்றால் என்ன பொருள்? பேசாமல் போ வருவிசை வீரா, நீ கூறியதற்கு பொருள் கூறு. ஏ வருவிசை வீரா, அவன் என்னோடு தானே பேசிக் கொண்டிருக்கிறான், நீ அமைதியாக இரு. நாங்கள் அவனிடம் அமைதியாகத்தான் அண்ணா பேசினோம். அவன்தான் சற்று அதிகமாக பேசிவிட்டான். தகவல் இன்னும் யாருக்கும் செல்லவில்லை. சற்று தகவல்களை தாமதமாக அனுப்புங்கள். என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். அடுத்த கணம் நீ குழலன். அரசே, அப்படி என்றால் ம் பாண்டிய குலத்தாருக்கு கேடு விளைவிக்க வந்த ஒரு அரசனிடம்தானே போர் செய்தீர்கள் அனைவரும். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இல்லை அரசே, உங்களுடைய கட்டளையை மீறி ம் படை தளபதிகளுடைய கட்டளைகளும் அமைச்சர்களுடைய கட்டளைகளையும் அரசர் சிறிது நேரங்களில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எனது தம்பியின் நடவடிக்கையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. சுந்தரபாண்டியரே, கவலை கொள்ளாதே வீரபாண்டியா, பார்த்துக் கொள்ளலாம். சரியா? அடுத்த கணம் அப்போதுதான் அங்கிருந்தவர்கள் அனைவருக்கும் சற்று முகத்தில் புன்னகையே தோன்றியது, வருவிசை வீரனை தவிர. சரி, என்ன செய்ய வேண்டும் என்று நான் சற்று சிந்தித்துக் கூறுகிறேன். முதலில் இலங்கையிலிருந்து நாம் புறப்பாடாக வேண்டும். இங்கு இருக்க வேண்டாம். புரிகிறதா? ம், புரிகிறது. ஆனால் சந்திரபானு இறந்திருக்கிறான். ம், இப்போது இலங்கை அரசன் நம்மை காண வந்தாலும் வருவான். ஆகையால் நான் மட்டும் இங்கிருக்கிறேன். மற்றவர்கள் அனைவரும் கோடிக்கரை சென்றிருங்கள். புரிகிறதா? அண்ணா, உங்களை எப்படி இங்கு தனியாக விட்டுவிட்டு? ம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, செல்லுங்கள். ஆ, பாண்டிய அரசரே. ம், என்ன நீ கொள்ளலாம்? மேலும் ஒரு சில தகவல்கள். என்ன? போர்க்களத்தில் கிருபாகரரும் பாண்டியர் பக்கம் நின்று போர் செய்தார்கள். ஆ, ஓஹோ, வரும் வழியில் ஒற்றர்கள் கூறினார்கள் வீரபாண்டியன் கிருபாகரனுடைய கூட்டத்தை சந்தித்தான் என்று. சந்திப்புக்கான அச்சாணி இதுதானோ? ஆம், இல்லை, காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு அந்த தகவலை கொடுத்தோம். அவர்களும் போரில் சேர்ந்து கொள்கிறேன் என்று கூறினார்கள்.
சரி, கிருபாகரனும் அவனுடைய ஆட்களும் எங்கே? ஆ, போர் முடிந்த பிறகு அவர்கள் யாரையும் காணவில்லை, தப்பித்து சென்று விட்டார்கள். பாண்டியர்கள் மீது கிருபாகரனுடைய கூட்டத்திற்கு அவ்வளவு நம்பிக்கை. உதவி செய்தவர்களை கூட கைது செய்து விடுவோம் என்று. <laughs> என்ன வருவிசை வீரா, நான் சொல்வது சரியா? அடுத்த கணம் வருவிசை வீரன் எதுவும் பேசாமல் சுந்தரபாண்டியனை பார்க்க, ம் சரி விடு, எதற்காக இப்படி உர்ரென்றிருக்கிறாய்? <laughs> ம் சரி, ஒரு கூடாரத்துக்குள் கம்பா கடம்பா நீ கொள்ளலாம். வீரபாண்டியா, நீயும் வருவிசை வீரனையும் அழைத்துக் கொண்டு வா, நான் கூடாரத்துக்குள் செல்கிறேன். அடுத்த கணம் சுந்தரபாண்டியன் கூடாரத்திற்குள் செல்ல வீரபாண்டியன் வருவிசை வீரனை பார்க்காமல் கூடாரத்திற்குள் சென்றான். வருவிசை வீரனும் என்னை கூட்டிக் கொண்டுதானே வர சொன்னான், இப்போது நான் என்ன செய்து விட்டேன் என்று இவன் இப்போது என் மீது இவ்வளவு கோபமாக இருக்கிறான். அடுத்த கணம் கூடாரத்திற்குள் சென்று வருவிசை வீரன் கோபமாக நிற்க மற்றவர்களும் வந்தார்கள். அரசே, கூறுங்கள் அரசே. ஹம் வெளியே படை வீரர்களும் நமது தேசத்தின் மக்களும் சில பேர் நின்று கொண்டிருந்தார்கள். ஆகையால் தான் எனது கோபத்தை அங்கு காட்டாமல் உங்கள் அனைவரையும் உள்ளே அழைத்துக் கொண்டு வந்தேன். என்ன காரியம் செய்திருக்கிறீர்கள் அனைவரும்? சந்திரபானுவை அவனை கைது செய்து வைத்திருந்தாலே பெரிய பிரச்சனை வரும். அவனை இப்போது கொன்றே விட்டீர்கள். அரசே, ம் நடந்தது நடந்ததாகிவிட்டது. இப்போது இதற்கான தீர்வு ஏதேனும் வேண்டும். எப்படி இருந்தாலும் சாவகத்திற்கு இந்த செய்தி போக குறைந்தது இருபது நாட்களாவது ஆகும். அந்த இருபது நாட்களுக்குள் நாம் இங்கு ஒரு சில விடயங்களை செய்தாக வேண்டும். இலங்கை முழுக்க பாதுகாப்பு அரணை அமையுங்கள். ஆம், சாவகத்திற்கு விரைவாக ஒரு கப்பலை அனுப்புங்கள். அங்கிருக்கும் தமிழக வணிகர்களை எல்லாம் முதலில் அங்கிருந்து கிளம்பி வரச் சொல்லுங்கள். புரிகிறதா? ஆ, புரிகிறதா அரசே? ம் வீரபாண்டியர். ஆ, கூறுங்கள் சுந்தரபாண்டியர். ம் இப்போதைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுக்கும். கண்டிப்பாக சாவகத்தின் மீது நட்பு பாராட்டி கொண்டிருக்கும் பாரத கண்டத்தில் இருக்கும் தேசங்கள் அனைத்தும் இதை பற்றி கேள்வி எழுப்புவார்கள். ஆம், முன்பே சந்திரபானுவுக்கும் வருவிசை வீரனுக்கும் நடந்த தகராறை பற்றி இங்கு பல பேருக்கு தெரியும், வெளியொற்றர்களுக்கும் தெரியும். ஆகையால் அதையே ஒரு காரணம் காட்டி இந்த பிரச்சனை இப்படித்தான் உருபெற்றது என்று கூறிவிடலாம். ம் சரி அண்ணா. ஆனால் நீ பாண்டிய தேசத்தின் இளவரசன், ஆகையால் உன்னுடைய பெயர் இதில் அடிபடக்கூடாது. என்னன்னா கூறுகிறீர்கள்? அதாவது வீரபாண்டியா, அரசாங்கத்தின் நேரடி வாரிசுகள் அரசரோ இளவரசரோ அவர்கள் இருந்துதான் இது நடந்தது என்று நாம் கூறக்கூடாது. போர் எப்போது துவங்கினீர்கள்? அதிகாலையில். எப்போது முடிந்தது? இரண்டு நாளிகையில் முடிந்துவிட்டது. ம் அப்படி என்றால் இது போரே கிடையாது, இது ஒரு கலவரம். இந்த கலவரத்தில் தான் சந்திரபானு கொல்லப்பட்டான் என்று வெளியுலகத்திற்கு நாம் கூறிவிடுவோம். அதன் பின்னர் தான் பாண்டிய தேசத்தின் அரசனும் இளவரசனும் இங்கு வந்தார்கள் என்று நாம் கூறிவிடுவோம். இப்படி கூறிவிட்டால் பாரத கண்டத்தில் சாவக தேசத்தின் நட்புறவாக இருக்கும் தேசங்கள் நம் மீது போர்க்கொடியோ அல்லது நமது மக்களுடைய வணிகப் பொருட்களுக்கோ வரியோ விதியோ என்று எதுவும் போட மாட்டார்கள். ஆகையால் இதுதான் முதல் முடிவாக இருக்கிறது. தாங்கள் எப்படி கூறுகிறீர்களோ அப்படியே செய்து விடலாம் அண்ணா. ம் வருவிசை வீரா, நீ என்ன கூறுகிறாய்? நீங்கள் கூறுவதுதான் சரி என்று எனக்கும் தோன்றுகிறது. இந்த பிரச்சனைக்கு நான் தானே மூல காரணம். அடே, அப்படியெல்லாம் நான் கூற வரவில்லை. இது அரசருடைய கவனத்திற்கு செல்வதற்கு முன்பே நடந்ததைப் போல நாம் காட்டப் போகிறோம், அவ்வளவுதான். புரிகிறதா? ம் சரி, நீ கொள்ளலாம், கூறுங்கள். ம் வேறு ஏதேனும் தகவல் இருக்கிறதா? தகவல் என்றால், அதாவது சந்திரபானுவுக்கும் வருவிசை வீரனுக்கும் நடந்த பிரச்சனை ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? ஆ தெரியும். அவர்களுடைய படை வீரர்களுக்கும் தெரியும். ம் சரி, இதைத் தொடர்ந்து வருவிசை வீரனை நாம் கைது செய்து விட்டோம் என்று ஒரு தகவலை அனுப்பிவிடுங்கள். அடுத்த கணம் அனைவரும் பாண்டிய அரசனை பார்க்க, ஆம், எனது தம்பியை மட்டும் நான் இதிலிருந்து தப்ப வைக்க முடியுமா? வருவிசை வீரனையும் நான் தப்ப வைக்க வேண்டுமடா. ஆகையால் வருவிசை வீரனை நாம் முன்பே கைது செய்து விட்டோம் என்று கூறிவிடலாம். ஆ சரி அரசே, நேற்று இரவே வீரபாண்டியர் ஒரு கட்டளையிட்டார். வருவிசை வீரனை கைது செய்து கூட்டிக் கொண்டு போகும் பொழுது பொதுமக்களும் சிலர் பார்த்தார்கள். ஹம் அப்படி என்றால் அதையே நாம் கூறிவிடுவோம். வருவிசை வீரன் சந்திரபானுவுடன் செய்த பிரச்சனைக்காகவும் வேறு ஏதேனும் காரணம்? வேறு காரணம் என்றால் ம் வீரபாண்டியன் எதற்காக இவனை கைது செய்ய சொன்னான்? கிருபாகரனுடைய கூட்டத்தில் இருக்கும் ஆட்களை வருவிசை வீரன் ரகசியமாக சந்தித்தான். ஹம் இது வேறையா? இல்லை, அவர்கள் ஏதேனும் ஹம் அதெல்லாம் பிறகு பேசிக்கொள்ளலாம். அப்படி என்றால் வருவிசை வீரன் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்பு வைத்திருந்தான் என்பதற்காக பாண்டிய தேசத்தின் வீரர்கள் அவனை கைது செய்து விட்டார்கள் என்று கூறிவிடுங்கள். இது கலவரம் நடக்கும் முந்தைய நாளிலேயே நடந்தது என்று கூறிவிடுங்கள். நீக்குழலன், கம்பன், ஆ கடம்பன், நீங்கள் மூவரும் இப்போதே கப்பலில் ஏறி சென்று விடுங்கள். கோடிக்கரையில் தான் நீங்கள் இருக்க வேண்டும். கடல் கடந்து நீங்கள் இங்கு வரவே இல்லை. அப்படி என்றால் இங்கு நடந்த கலவரம் ஹம் எல்லை பாதுகாப்பு வீரர்களுக்கும் சிங்கள வீரர்களுக்கும் என்று கூறிவிடலாம். என்ன கூறுகிறாய்? ஆம் அரசே, ம் அவ்வாறே கூறிவிடலாம். ஏனென்றால் சந்திரபானு ஒரு சிங்கள ஒற்றனை கொன்றான். அதையும் இது ஒரு காரணமாக காட்டி இது ஒரு கலவரமாக காட்டிவிடலாம். ம் அனைத்தும் சரியாகத்தானே நடக்கிறது. அவ்வாறே நாம் செய்துவிடலாம். ஆனால் எதற்காக அண்ணா இப்படி நாம் பதுங்கி பதுங்கி செய்ய வேண்டியதாக இருக்கிறது? <laughs> ம் வீரத்தை பற்றி புகழாரம் சூடலாம். ஆனால் அந்த வீரம் மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் காட்டிய வீரம் நமது மக்களுக்கே இடையூறாக இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் நாம் ஒரு சில விடயங்களை கையாள வேண்டும். இதற்கு நாம் பயந்து போவதாக என்று ஒரு பொருளும் கிடையாது. சற்று கவனமாக செயல்படுகிறோம் என்று பொருள். புரிகிறதா?
சரி அண்ணா. ம் சரி. வருவிசை வீரனை கைது செய்து கூட்டிக் கொண்டு செல்வதைப் போலவே கூட்டிக் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் மூவரும் கோடிக்கரைக்கு சென்று விடுவோம். ம் வீரபாண்டியா, நீ என்னோடு இரு. நீயும் நானும் ஒரே கப்பலில் தான் இலங்கை வந்து சேர்ந்தோம் என்று காட்டிக்கொள்வோம். புரிகிறதா? ஆ, புரிகிறது. மேலும் போர்க்களத்தில் ஈடுபட்ட சந்திரபானுடைய வீரர்கள் அவர்கள் அனைவரையும் கோடிக்கரையின் சிறையில் போட்டு அடையுங்கள். ஆ, வேறு சிலரை இங்கு பாதுகாப்பு வீரர்களாக அனுப்பிவிடுங்கள். புரிகிறதா? ம் சரி அண்ணா, அனைத்தும் புரிகிறது. ம் சரி, இப்போது செல்லலாம் அனைவரும் என்று கூறிவிட்டு அனைவரையும் கூடாரத்தை விட்டு வெளியே அனுப்ப வீரபாண்டியனும் வெளியே வந்து நின்றான். வருவிசை வீரனும், வீரபாண்டியா, சுந்தரபாண்டியர் கூறியது சரிதான். நான் அவசரப்பட்டு செய்துவிட்டேன். ஆனால் இப்போது அவர் வகுத்த திட்டம் அனைத்து விடயங்களுக்கும் சரியாக இருக்கும். நீ ஒன்றும் என்று வருவிசை வீரன் பேசிக்கொண்டே இருக்க வேகமாக வீரபாண்டியன் நடைபோட்டுச் சென்றான். இதை பார்த்தவுடன் வருவிசை வீரனுடைய தோளின் மீது கையை வைத்த நீக்குழலன், என்னாயிற்று? வீரபாண்டியன் பேசவே மாட்டேங்கிறான். சரி விடு, உனது நண்பர் தானே, எங்கே போகப் போகிறார்? நான் என்ன தவறு செய்தாலும் அவன் என்னை திட்டக்கூட செய்வான். இப்படி பேசாமல் போனதில்லை. சரி வா செல்வோம். ஒரு நிமிடம் இரு, நான் வீரபாண்டியரை சந்தித்து விட்டு வருகிறேன். ஐயோ வருவிசை வீரா, நீ இப்போது கைதி. ஏய், விலங்கை பூட்டடா. ம், பேசாமல் கோடிக்கரைக்கு வா. இரண்டு நாளில் வீரபாண்டியரும் சுந்தரபாண்டியரும் அங்கு வந்து விடுவார்கள். அதன் பின்னர் நீ என்ன பேச வேண்டுமோ பேசிக்கொள். அரசர் இப்போதுதானே உள்ளே வைத்து அனைத்து விடயங்களையும் கூறினார். உனக்கு புரியவே இல்லையா? புரிந்தது. இருப்பினும் இதோ பார், எதுவும் பேசாதே, வா. ஏய், ஆ, இது என்ன வாள்? இதுதான் என்னுடைய வாள். இந்த வாளை வைத்துதானே அந்த சந்திரபானுவை வெட்டினாய். ம் கட்சியில் இருக்கும் வாளை கொடுடா. ம் கூடு. ம் ஏ வீரனே, ஆ கூறுங்கள். இந்த வாளை கொண்டு போய் வீரபாண்டியரிடம் கொடுத்துவிடு. இதை ரகசியமாகவும் வைத்துக் கொள்ளச் சொல். இல்லை இல்லை, நீ கொண்டு போய் கொடு, அவரே ரகசியமாக வைத்துக் கொள்வார். ம் சரி. எப்படியோ வேறு ஏதேனும் ஒரு காயம் இருக்கிறது. ஆ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வா செல்வோம். அடுத்த கணம் படகில் ஏறி அமர்ந்து அந்த படகும் துடுப்பு போட்டுக்கொண்டு ஒரு கப்பலை சென்றடைந்தது. கப்பலின் மேல்தளத்திற்கு வந்து நின்ற வருவிசை வீரன் கடற்கரையை பார்த்து கொண்டிருந்தார். கப்பல் புறப்பாடு கொம்பும் ஊதப்பட்டது. வீரபாண்டியன் மட்டும் திரும்பி வருவிசை வீரனை பார்க்கவே இல்லை. கப்பலும் புறப்பாடானது. ஆனால் வருவிசை வீரனோ வீரபாண்டியனையே பார்த்து கொண்டு நின்றான். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.